அடுத்து இளமையும் முதுமையும், கவிஞர் மல்லிகா. இவரை பற்றி நான் என்ன சொல்வது, கால்கையெல்லாம் நடுங்குகிறது. ஒன்றுமில்லை, அவர் என் இணையர். இப்பொழுதுதான் அவர் முதல் கவியரங்கம் ஏறுகிறார் என்பதை தைரியமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். என்றாலும் கவிதையை சரியான கவிதை என்றும் சரியில்லாத கவிதை என்றும் எனக்கு எப்போதும் சொல்பவர் அவர். ஒரு முறைதான் எழுதிப்பாரேன், இந்த கஷ்டம் புரியும் என்று சொல்லிவிட்டேன். உடனே பெயர் கொடுத்து விட்டார். அருமையான விமர்சகர் இப்பொழுது கவிஞராக வருகிறார். இளமையாய் இருந்ததையும் முதுமையாய் வந்ததையும் முழுவதும் பேசுவார் என்று நம்புகிறேன்.
வால்பாறை சுற்றுலா வரணுன்னா ஒரு கவிதையோடு வரணும்னு கீதா எனக்கு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு முயற்சி தான். நேற்று வரை கவிதைகளின் ரசிகை தங்கை கீதாவின் ஆசைக்காக இன்று ஓர் கவிதை உதயம். கொடுத்த தலைப்பு இல்லை இல்லை, எடுத்த தலைப்பு இளமையும் முதுமையும். முதியோர் இல்லம், முத்துப்பாட்டியின் பொக்கை வாய்ச்சிரிப்பு. நெருங்கினேன், கண்ணீருக்குள் கருவிழி, என் கைக்குள் பாட்டியின் கரம். நலிந்த விரல்கள், மெலிந்த தேகம், வறண்ட சருமம், என் கருவிழிக்குள் கண்ணீர். நினைவில் வந்தார் பிரிந்த அம்மா. பாட்டி நலமா என்றேன். நலம் என்றாள் பாட்டி. எப்படி இங்கு? சில நொடி கண்மூடி பின்னோக்கி சென்றாள் பாட்டி. மேனி பளபளக்க சந்து கொசுவமிட்டு தலையில் ஓர்குடம் இடுப்பில் ஓர்குடம் நடையில் மயங்கிய மன்னவன் கரம் பிடித்தான். எனக்காய் அவனும் அவனுக்காய் நானுமாய் மாமா மாமியுடன் புதுவாழ்வு. புதுவீடு கட்ட புதியதோர் திட்டம். ஒருவர் நுழையும் குறுகிய வாசல் வேண்டும் என்றேன். புருவம் உயர்த்தி கேள்வியானான். ஒருவர் நுழையும் குறுகிய வாசல் வேண்டும் என்றேன். புருவம் உயர்த்தி கேள்வியானான். இருவர் செல்ல இடித்து உரச என்று சிரித்தேன். மகிழ்ந்து நகைத்தான் மன்னவன். இருவர் செல்ல இடித்து உரச என்று சிரித்தேன். மகிழ்ந்து நகைத்தான் மன்னவன். வீட்டைச் சுற்றி இருவர் நட்ட கன்றுகள் வளர்ந்து அசைந்தது அசைந்து அழைத்தன. உரசலில் உதித்த குஞ்சுகள் மூன்றும் சிறகுகள் முளைத்து தன் குஞ்சு தன் வாழ்வு என்று பறந்து சென்றன. கன்றுகள் மரமாகி பூத்து குலுங்க, காய்கள் கனிகள் கொத்து கொத்தாய் தொங்க, எங்கிருந்தோ வந்த குருவிகள் கூடு கட்ட, குயில்கள் கூவ, அணில்கள் கிரீச்சிட கிரீச்சிட வந்த உறவுகளுடன் அகமகிழ்ந்து கயிற்றுக்கட்டிலில் காலம் கடத்தினோம்.
பெற்றதெல்லாம் இடையிடையே வந்து செல்ல, நட்டதெல்லாம் கட்டைப்பை நிரப்ப, வருவதும் போவதும் தேவைக்கு மட்டுமே. இளமைக்கு வயதானது, முதுமை மெல்ல மெல்ல தடுமாற வைத்தது. மரங்கள் பிடித்து நடைபயின்றோம். சொத்து கேட்ட இளமை, நொந்து போன முதுமை, மடிந்து கிடந்தான் கிழவன், பிரிந்து தவித்தாள் கிழவி. கனவு வாசல் இடிபட முதிர்ந்த மரம் வாசல் நிலையானது. கிழவி கூற்று கிழிந்த நாராயிற்று. வெட்டுப்பட்ட மரக்கிளையின் கணுக்கண்ணில் வழிந்த மரப்பிசின் கண்ணீராகி, வெட்டுப்பட்ட மரக்கிளையின் கணுக்கண்ணில் வழிந்த மரப்பிசின் கண்ணீராகி பிரியா விடை கொடுத்தது. முதியோர் இல்லம், முத்துப்பாட்டி, மூடிய இமைக்குள் அன்பு மன்னவன், அழகிய வீடு, மிதித்த குஞ்சுகள், கண்ணீருடன் மரம்.
அது நடக்கும். எது நடக்கக்கூடாதோ அதுவும் நடக்கும். வாழ்த்துக்கள் மல்லிகா.